மூட்டை மட்டும் எடுத்துரு அருண், மூட்டையை மட்டும் எடுத்துரு. என்ன இதுக்கே வா.
டேய் இருடா, அவசரப்படாத. ஏங்க ஏங்க எல்லாம் நில்லுங்க, போட்டோ எடுங்க.
எல்லாருக்கும் காலை வணக்கம். இந்த நிகழ்ச்சி இந்த ஹாஸ்பிட்டல் நடக்கிறதுல முதல்ல உங்களுக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா நம்ம டாக்டரும் சரி ரெண்டு சிஸ்டரும் அழகாக பேசினாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கருத்து என்னென்னா, வியூ ஆஃப் இந்த பெண்கள் பெண்கள் ஆண்கள்ங்கிறது ரெண்டு பாலினம். அந்த ரெண்டு பாலினமும் எங்கேருந்து வருதுன்னா நம்ம கிராமத்தில் வீட்டிலேருந்து தான் வருது. அந்த வீட்டிலேருந்து வரக்கூடிய இடத்துலேருந்தே நம்ம சமத்துவத்தை சொல்லிக் கொடுக்கறது முன்னோர்கள்லாம் ஒரு ஒரு பாதையில் இருந்தாங்க. ஆனால் இப்போ விஞ்ஞான உலக உலகத்தில் நம்ம கொஞ்சம் மாற்ற வேண்டியது இருக்குது. ஸோ இன்றைக்கி அவேர்னஸ் என்னென்னா சைக்கிள் ரூட்டில் இருக்கலாம், மருத்துவ ரூட்டில் இருக்கலாம். அரசாங்கங்களும் பார்த்திங்கன்னா பல கோணத்தில் நிறைய திட்டங்களை கொண்டு வராங்க. ஆனால் இன்னும் அது ரீச் ஆகலைங்கிறது என்னுடைய ஒரு பார்ட். ஏன்னா நான் கவர்மெண்ட் சர்வீஸில் ஒரு பதினெட்டு வருஷம் டிபார்ட்மெண்ட் ஆஃப் சோஷியல் வெல்ஃபேர் இருந்தேன். அது மகளிருக்கான ஒரு துறை. அந்த துறையில் பார்த்திங்கன்னா நிறைய திட்டங்கள் இருக்குது, பெண்களுக்கு அவேர்னஸ் கொடுக்கக்கூடிய திட்டங்கள் இருக்குது. பட் அது இன்னும் டீப் லெவலில் டிஸ்ட்ரிக்ட் லெவல் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் தான் அந்த கிராமத்து, பஞ்சாயத்து, நகராட்சி, முனிசிபாலிட்டி கொண்டு போய் மக்களுக்கு அவேர்னஸ் ஏற்படுத்தணும். இந்த மாதிரி மருத்துவ டாக்டர்கள் மூலமாக சைக்கிளிங் மூலமாக நிறைய அவேர்னஸ் ஏற்படுத்தினாலும் பட் நம்ம வீட்டிலேருந்து உருவாகும் பொழுது தான் நிச்சயமாக அது வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஏன்னா இன்றைக்கி உலகம் முழுவதும் எல்லா இடத்துலையுமே அவேர்னஸ் இருக்குது. இருந்த போதிலும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாவட்டத்துலையும் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு கிராமத்துலையும் உருவாக்கும் பொழுது உங்களை மாதிரி மீடியாக்கள் வந்து அதை பற்றி நிறைய செய்திகள் போடுறீங்க. இன்னும் அதை பற்றி நிறைய போடும்போது தான் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கும். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்குற காலத்தில் என்னுடைய கிராமத்தில் அக்கா தங்கச்சிங்கெல்லாம் இருக்கும். அங்கே ஒன்றும் பெரிய இஷ்யூவாக தெரியல. ஆனால் சில நகரங்கள் தெரியாத பகுதிகளில் தான் தவறுகள் நடக்குது. அந்த தவறுகள் நடக்கிறத அரசாங்கங்கள் மிகப்பெரிய லெவலில் ஒரு என்ன சொல்ற குழு அமைச்சு கண்காணிக்கணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள்.
முக்கியமாக என்ன வேணும்னா mind set change. Mind set change தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இது மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு எம்ப்ளாயி இருப்பாங்க. பாதி பேர் பெண்கள் இருப்பாங்க, பாதி பேர் ஆண்கள் இருப்பாங்க. ஆண்கள் வந்து ஆல்கஹால் எடுத்தோ எடுக்காமலையோ, நீங்கள் கேட்டிங்களா ஆல்கஹால் மட்டும், ஆல்கஹால் மட்டுமே பிரச்சனை கிடையாது. ஆக்சுவலாக நீங்கள் பகல் பன்னெண்டு மணிக்கு நார்மலாக ஒரு ஒர்க் பிளேஸில் ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை வந்து எப்படி பார்க்குறான், எப்படி டச் பண்ணுறான், அது மாதிரி நம்ம பேசிக்காக நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஆக்சுவலாக ஒன்று வந்து நமக்கு தெரியுறது எத்தனை பெண்கள் வந்து வெளியில வந்து எனக்கு இந்த கிரைம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வெளியே சொல்ல மாட்டாங்க, நமக்கு இது மாதிரி நடந்துச்சு, வெளியே போனால் நம்மளை பற்றி தான் தப்பாக நினைப்பாங்களோ, அது மாதிரி கூட நிறைய பார்க்குறாங்க. இப்போ எங்கள் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா அதுக்குன்னே ஒரு ஹெல்ப்லைன் கொடுத்துருக்கோம். பெண்கள் உங்களுக்கு ஏதாவது நடந்திருக்கா, இந்த இந்த ஆணை பற்றி உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுமா, அனானிமஸாக கூட அவங்க மெயில் அனுப்பலாம் அல்லது கால் பண்ணி சொல்லலாம். இது மாதிரி ஒவ்வொரு ஆர்கனைசேஷனும் அவேர்னஸை நம்ம கிரியேட் பண்ணோம். இன்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டின்னு ஒரு கமிட்டியே இருக்குது. ஆக்சுவலாக அவங்க வந்து அதை இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க. ஸோ இது மாதிரி அவேர்னஸ், ரிப்பீட்டடாக டாக்ஸ், இதில் முக்கியமான விஷயம் ப்ரிவென்ஷன். இது இந்த இந்த இஷ்யூவே நடக்கக்கூடாது. நடந்ததுக்கப்புறம் எப்படி ரியாக்ட் பண்ணுறது ஒரு விஷயம், ஆனால் நடக்காமல் எப்படி காப்பாற்றுங்கிறது இன்னொரு விஷயம். நம்ம ஃபோக்கஸ் எல்லாமே இதை நடக்காமல் காப்பாற்றுறது முக்கியமானது இருக்கும். அதுக்கு வந்து மைண்ட் செட் சேஞ்ச் ரொம்ப ரொம்ப முக்கியம். Thank you for coming. ஆக்சுவலாக really really appreciate. Thank you sir.